அதிமுக கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி palanisamy யின் பிறந்த நாளை முன்னிட்டு கம்பத்தில் நூற்றுக்கணக்கானோருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி palanisamy யின் 70வது பிறந்த நாளை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் உள்ள நிர்வாகிகள் கோலாகலமாக கொண்டாடி வருகின்றனர். அந்த வகையில் தேனி மாவட்டம் கம்பத்தில் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி palanisamy யின் 70வது பிறந்த நாளை முன்னிட்டு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் ஜக்கையன், கழக தேனி நாடாளுமன்ற தொகுதி வெற்றி வேட்பாளர் நாராயணசாமி ஆகியோரின் ஆலோசனைப்படி மேற்கு மாவட்ட கழக கலைப்பிரிவு மாவட்ட செயலாளர் கீர்த்தி திருக்குமார் ஏற்பாட்டில் கம்பம் நகரில் உள்ள சிவனடியார் அறக்கட்டளை மண்டபத்தில் மாபெரும் அன்னதானம் வழங்கும் விழா நடைபெற்றது. பிற்பகல் 1 மணி முதல் மாலை 4 மணி வரை நூற்றுக்கணக்கானோருக்கு அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உணவு அருந்திய பொதுமக்களுடன் கழக நிர்வாகிகள் இணைந்து கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி palanisamy உடல் ஆரோக்கியத்துடனும் சீரும் சிறப்புமாக வாழ வேண்டும் என்றும் மீண்டும் தமிழகத்தின் முதலமைச்சராக பொறுப்பேற்று தமிழகத்தை வழிநடத்த வேண்டும் என்றும் வழிபாடு நடத்தினர். இந்த நிகழ்வில் கம்பம் நகர் கழகம் சார்பாக கம்பம் தெற்கு நகர செயலாளர் கணபதி, வடக்கு நகர் செயலாளர் கார்த்திகேயன், கருணாமூர்த்தி, சிவராமன், சிவகுமார், கார்த்தீஸ்வரன், எலும்பிச்சை முருகன், ஆட்டோ சிவா, அசோக்குமார், ஜெயபாண்டி, கோபால், அனுமந்தப்பட்டி பேரூர் கழக செயலாளர் மார்க்கண்டன் மற்றும் மாவட்ட கழக நிர்வாகிகள், நகர் கழக நிர்வாகிகள், சார்பு அணி நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.